Raido Astrology Centre, Madurai. இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கிறது மாந்தி கணக்கீடு. மாந்தி எந்த இடத்துல ஜாதகத்தில் அமர்ந்திருக்கு என்பதை நாம் எப்படி கணக்கிடுறது என்பதுதான். இது சாதாரணமாக உங்களுக்கு உங்களோட ஜாதக கட்டத்தை எந்த சாஃப்ட்வேரில் வேணாலும் பிரிண்ட் பண்ணிக்குவீங்க. உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, டைமு, பிறந்த ஊர் இதெல்லாம் கொடுத்த உடனே அது உங்களுக்கு சில விவரங்களை கொடுத்துரும். உங்களோட ஜாதக கட்டம், நவாம்சம், அப்புறம் தசா நடக்கிறது எல்லா விவரத்தையும் கொடுத்துரும். ஆனால் இந்த மாந்திங்கிற ஒரு உபகிரகத்தோட பொசிஷன், அதாவது அது இருக்கிற இடத்த மட்டும் ஒவ்வொரு சாஃப்ட்வேரும் ஒரு மாதிரி சொல்லும். இது ஏன் வர பிரச்சனைனா, நம்மளோட எல்லா சாஃப்ட்வேருமே வந்து ஆங்கில தேதி முறையை ஃபாலோ பண்ணுறாங்க. அதனால நமக்கு ஒரு சாட்டர்டே, ஃப்ரைடே, அதாவது வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை அந்த மாதிரி வர்றப்போ ஒரு குழப்பம் வரும். ஏன்னா மாந்தி கணக்கீடுங்கிறது சூரியன் இருக்கிற இடத்துல இருந்து அந்த தீர்க்காம்சத்துலேருந்து ஒரு குறிப்பிட்ட தீர்க்காம்சத்தை ஆட் பண்ணுறப்போ நம்ம கூட்டி வர்ற பொசிஷன் தான் அது. நான் வந்து உதாரணத்தில் நம்ம காட்டியிருக்கோம். ஓகேயா? இப்போது நமக்கு எந்த இடத்துல பிரச்சனை வரும் அப்படின்னா, ஒரு குழந்தை வெள்ளிக்கிழமை இரவு 2:10க்கு பிறந்திருக்குன்னு வச்சுக்கலாம். அப்போ நம்ம டைம் பொறுத்த வரைக்கும், ஆங்கில தேதியை பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமை விடிய காலையில் 2:10 AM தான் சொல்லுவோம். ஓகேயா? ஆனால் நம்மளோட தமிழ் முறைப்படி, அதாவது ஜாதகத்தை குறிப்பிடுற முறை பஞ்சாங்கப்படி நமக்கு எப்படி வரும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை குறிப்பிட்ட நாழிகை கணக்கு வரும். வெள்ளிக்கிழமை காலையில் 6 மணிலேருந்து சனிக்கிழமை காலையில் சூரிய உதயம் வர வரைக்கும், அதாவது முதல் நாள் சூரிய உதயத்துலேருந்து அடுத்த நாள் சூரிய உதயம் வரைக்கும் 60 நாழிகைன்னு எடுத்துப்பாங்க. ஸோ அந்த நாழிகை கணக்கு வச்சு தான் சூரியனோட தீர்க்காம்சத்தையும் சொல்லி அதோட குறிப்பிட்ட நாழிகை கணக்கை ஆட் பண்ணி தான் மாந்தியை ஒர்க் பண்ணுவாங்க. இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம சனிக்கிழமை விடிய காத்தாலன்னு சாஃப்ட்வேர் எடுத்துக்கிட்டு ஒரு கணக்கு போடும், 12 ஆட் பண்ணிடும். அந்த இடத்துல தான் தப்பாகும். சரியா? அதனால் மாந்தி கணக்கீடை மட்டும் நம்ம கைப்பட செய்கிறது தான் நல்லது. இப்போ நாங்கள் ஒரு சார்ட் கொடுத்துருக்கேன். அந்த சார்ட்டில் வந்து உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில் பிறந்தா, காலையிலங்கிறது 6 to 6 பகல், அடுத்த 6 to 6 வந்து இரவுன்னு வச்சுக்கோங்க. அது நாழிகை கணக்கெல்லாம் போக வேணாம், இப்படியே வச்சுக்கோங்க. இப்போ சூரியனோட தீர்க்காம்சம் ஒரு கணக்கு வருது, அதோட அந்த குறிப்பிட்டதை ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ நான் சொன்ன உதாரணத்தில் பார்த்தீங்கன்னா, சூரியன் ஒரு 56ல் இருக்குது அப்படின்னா, சனிக்கிழமை விடிய காத்தால பிறந்த குழந்தைக்கு வெள்ளிக்கிழமை கணக்கை தான் எடுத்துக்கணும். வெள்ளி இரவு எவ்வளோ டிகிரி வருதோ அதை ஆட் பண்ணி அதை அந்த 30 அந்த ஜாதக கட்டத்தில் கரெக்டாக போய் ஒர்க் பண்ணி வைக்கணும். இப்படி தான் கணக்கு. இப்போ நம்ம கொடுத்துருக்கிற எக்ஸாம்பிளில் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். இதுக்கு மேலே ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, விளக்கம் கொடுக்குறோம்.